ஐயா உண்டு. சர்வமும் வைகுண்டமயம். அங்கிங்குநாதபடி எங்கும் பிரகாசமாய் இந்த உலகத்தையே ஆண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய பரம்பொருள் உலகக் கடவுள் ஐயா வைகுண்டர் இந்த கலியுகத்துக்கு அருளித் தந்த அற்புதமான திருஏடு அகிலத்திரட்டு அம்மானை. அந்த அகிலத்திரட்டு அம்மானை இன்று உலகம் முழுமைக்கும் பொதுவான ஒரு வேத நூலாக எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த அற்புதமான அகிலத்திரட்டு எங்கே வாசிக்கப்படுகிறதோ அங்கே அற்புதங்களெல்லாம் நிகழும். அப்படிப்பட்ட அகிலத்திரட்டு அம்மானையை நமக்கு முன்னோர்களெல்லாம் அந்த அகிலத்திரட்டை அற்புதமாக இசை வடிவமாக எல்லா மக்களும் புரியும் வண்ணமாக இந்த மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தெய்வ நூலான அகிலத்திரட்டு இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப எல்லா மக்கள் மத்தியிலும் அதன் அற்புதங்கள் விழ வேண்டும், தெளிவு வர வேண்டும் என்பதற்காக இந்த அகிலத்திரட்டு அம்மானையை இசை தாளங்களோடு எல்லா மக்களும் புரியும் வண்ணம் அதை சமர்ப்பணம் செய்கிறோம். இதற்கு உதவி புரிந்த அத்தனை அன்பர்களுக்கும் ஐயா எல்லா பாக்கியமும் அருளுவார் என்று சொல்லி, அன்பு மக்களே, இது எவ்வகையிலும் நம்முடைய வழிபாட்டை சிதைப்பதாகவோ கூறுபடுத்துவதாகவோ எண்ணாமல் ஐயாவுடைய அற்புதங்களை தாளநயத்தோடு நீங்கள் கேட்டு தங்கள் உள்ளத்திலே வாங்கி அந்த அகிலத்திரட்டு அம்மானையினுடைய அற்புதங்களை எல்லாம் உணர்ந்து அதன்படி வாழ வேண்டும் என்பதற்காக இந்த புதிய முயற்சியை நாங்கள் ஐயாவுடைய திருவடியை சிந்தையிலே சுமந்து இந்த புதிய முயற்சியை ஏற்படுத்தியிருக்கிறோம். எல்லோரும் ஐயாவுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த அகிலத்திரட்டு அம்மானை இசை வடிவமாக்கப்பட்டிருக்கிறது. ஐயாவுடைய அகிலத்திரட்டு அம்மானையை கேட்டு மகிழ்ந்து எல்லோரும் ஐயாவுடைய அருளை பெறுங்கள். ஐயா உண்டு. ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் நாவினில்.
பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்துமாயோன் வீண்டிய கலியன் வந்த விசளத்தால் கைலையேகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை எழுதலுற்றே. சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ கொழுந்தே தாண்டவ சங்காரா தமியேன் எங்களுட பவமே பவமே பல நாளும் செய்த பவமருத்தும் அகமே வைத்தெங்களை ஆட்கொள்வாய். சிவ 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 அரகர அரகரா. அலையிலே துயில் ஆதிவராகவாம் ஆயிரத்தெட்டாண்டினில் ஓர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்ல பெற்று திருச்சம்பதியதில் முலையிலே மகரப்பாலை உமிழ்ந்துவின் உற்றதட்சணம் நீரில் இருந்துதான் உலகில் சோதனை பார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல யுக தர்மம் ஆகுமே. திருமொழி சீதையாக்கு சிவதலம் புகழ எங்கும் ஒரு பிள்ளை உருவாய் தோன்றி யுகபர சோதனைகள் பார்த்து திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோல் ஏந்தி ஒரு மொழி அதற்குள்ளாண்ட உவமையை உரைக்கலுற்றா.
ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ்க்குரவி நாராயணர் பாதம் நாவினில். பரம்பொருளாம் இவ்வுலக கலியளிக்க வந்த ஐயா வைகுண்டர் இந்த கலியுகத்திலே வாழுகின்ற நமக்காக அருளித் தந்ததுதான் அகிலத்திரட்டம்மானை. இந்த உலகத்தின் ஒப்பற்ற வேதம் இந்த அகிலத்திரட்டு அம்மானை.
நாங்கள் அறிந்தறியாமல் செய்த ஐயா ஐயா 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 பொறுத்து ஐயா மாப்பு ஐயா வச்சிருக்கு ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒண்ணுக்கொன்று நிரப்பாய் ஐயா நல்ல புத்திய ஐயா பொறுமையை தரும் ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் ஐயா வச்சிரு ஐயா எங்களை யாதொரு நம்பலும் யாதொரு சஞ்சலம் ஐயா ஐயா உகம் இருக்கணும் ஐயா. சிவ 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 சிவா ரகர ரகர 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 சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ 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 சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ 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 சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவசிவா குருவுக்கும் குருபண்டாரத்திக்கும் சிவசிவா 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 முறையோ முறையோ முறையோ.
சிவசிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் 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 சிவசிவா முறையோ முறையோ முறையோ.
சிவசிவா
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவசிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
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 சிவசிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவசிவா ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா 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 ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசமயம் ஏகமெங்கும் திட்டித்த மகாபர இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனசு நிச்சயித்தபடி இல்லை ஐயாவே. இங்கும் அங்கும் எங்கும் எவ் உயிருக்கும்
எங்கள் ஐயா.
ஐயா நாராயண.
ஐயா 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 பொறுத்து, ஐயா ஐயாவுக்கு பிச்சிலை விடலை பழம் அன்னம் அன்பாக வைத்துள்ளார்.
ஐயா பொறுத்து, ஐயா பொறுத்து, ஐயா மாபத்து, ஐயாவுக்கு பிச்சிலை விடலை பழம் அன்னம் அன்பாக வைத்துள்ளார். ஐயா அன்பாக ஒப்புக்கொண்டு வந்திருக்கும் நருட்களுக்கும் வந்திருக்கும் பண்டாரம் பண்டாரத்திகளுக்கும் ஐயா பிச்சை நிறைவேற்றி தரணும்.
ஐயா அன்பாக ஒப்புக்கொண்டு வந்திருக்கும் நருட்களுக்கும் வந்திருக்கும் பண்டாரம் பண்டாரத்திகளுக்கும் ஐயா பிச்சை நிறைவேற்றி தரணும்.
ஐயா பிச்சைக்கு மிச்சமும் தரணும்.
ஐயா பிச்சைக்கு மிச்சம் தரணும்.
நாராயணன் தச்சனத்தில் வந்திருந்து பிச்சை கொடுத்த பக்தன் சித்தூர் குடும்பத்தை வைத்த அரச ஆளுவதும் எங்கள்
ஐயா.
பிரம்மனை அடுத்ததற்காக பூவண்டன்மார் காவி கொள்ள பூச்சலங்கை கொடுப்பதும் எங்கள் ஆண்டியும் ஆண்டிச்சியும் கூடி அவங்க அழைத்து வரும்போது அன்புள்ள பக்தரை ஆள்போல் தலைக்க வைப்பதும் எங்கள் ஐயா தர்மம் வளரணும், ஐயா தர்மம் வளரணும், ஐயா தாங்கள் வளரணும், ஐயா அன்பு கொடி தழைக்கணும், ஐயா மாறி பொழியணும், ஐயா மக்கள் சுபிட்சமாய் வாழணும்.
பூமாது நாமாது புவி மாது போர்மாது
நாமாது லட்சுமியும் நன்றாய் அருள் புரிய
சரசுபதி மாதே தண்டதள மாமணியே
அரசு கிரி திருத்தும் ஆத்தாளே அம்பிகையே
ஈரேழுலகம் ரட்சித்த உத்தமியே
பரேழும் அளந்த பரமேஸ்வரி தாயே
10 சிரசுடைய பாவிதனை ஜெயிக்க
மத்து நிகரவ்வா வாய்த்த தசரதற்கு
சேயாய் உதிக்க செடமெடுத்தது போலே
மாயாதி சூற்ற மனுவாய் கலியுகத்தில்.
பிறந்து அறமேல்.